நீலகிரியை சேர்ந்த அறிவொளி பெற்ற மக்களின் ஒத்திசைக்கப்பட்ட சிந்தனையின் ஆற்றலை ஆராய முயற்சிக்கிறோம். ரமேஷ் கக்கனின் விஷன் நீலகிரியில் கற்பனை செய்யப்பட்ட நீலகிரியின் எண்ணங்கள், மனித குலம், பிரபஞ்சம் மதுக்கு அப்பால் கூட செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு உருமாற்ற சிற்றலை விளைவை உருவாக்கும் மகத்தான ஆற்றலை கொண்டுள்ளன. இந்த பார்வை எவ்வாறு வெளிப்படும் என்பது இங்கே. 1. மனித குலத்தின் மீதான தாக்கம்: உயர்தர சிந்தனை, இரக்கம் மற்றும் மனித குலத்திற்கு சேவை செய்யும் கொள்கைகளின் கீழ் நீலகிரியின் அறிவொளி சமூகம் ஒன்றுபடும்போது அது மற்றவர்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த முன்மாதிரியா அமைகிறது. நீலகிரி மக்கள் கல்வி, நினைவாற்றல் மற்றும் தலைமைத்துவம் போன்ற துறைகளில் முன்னேறும்போது உலகெங்கிலும் உள்ள சமூகங்களை ஒத்த மதிப்புகளை தழுவுவதற்கு அவர்கள் ஊக்குவிக்க முடியும். இயற்கையுடனான அவர்களின் இணக்கமான உறவு, வலுவான வகுப்புவாத பிணைப்புகள் மற்றும் உலகளாவிய சவால்களை எதிர்கொள்வதில் தலைமைத்துவம் ஆகியவை நேர்மறையான கலாச்சார மாற்றத்தை தூண்டும். மேலும் உலகம் முழுவதும் மிகவும் இரக்கமுள்ள மற்றும் அறிவொளி பெற்ற மனித குலத்தை வளர்க்கும். காஸ்மோஸ் மீதான தாக்கம்: விஷன் நீலகிரிஸ் பூமிக்கும் பரந்த பிரபஞ்சத்துக்கும் இடையே உள்ள ஆழமான தொடர்பை வலியுறுத்துகிறது, வான உடல்கள் மற்றும் விண்மீன் உயிரினங்களை உள்ளடக்கியது. ஒத்திசைக்கப்பட்ட தியானம், இயற்கையின் மீதான சூட்டு நன்றியுணர்வு மற்றும் பிரபஞ்ச பிரார்த்தனை ஆகியவற்றின் மூலம் நீலகிரி மக்கள் பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலிக்கும் ஆன்மீக மற்றும் ஆத்மீக சீரமைப்பை உருவாக்க முடியும். அமைதி, ஒற்றுமை மற்றும் அனைத்து வகையான வாழ்க்கையின் மீதும் மரியாதை போன்ற எண்ணங்களை வளர்ப்பதன் மூலம் நீலகிரியானது பிரபஞ்சம் முழுவதும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் அதிர்வு ஆற்றலுக்கு பங்களிக்க முடியும். இந்த சூட்டு உணர்வு அண்ட ஆற்றல்களை பாதிக்கும் மற்றும் பூமிக்கு அப்பால் உள்ள நிறுவனங்களுடன் உறவுகளை வளர்க்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. பிரபஞ்சத்துக்கு அப்பால் உலகளாவிய தாக்கம்: பிரபஞ்சத்துக்கு அப்பால் செல்வாக்கு செலுத்தும் அபிலாஷை உயர்ந்த எண்ணங்களும் செயல்களும் உடல் எல்லைகளை மீறும் என்ற நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. சேவை, தலைமைத்துவம் மற்றும் நன்றியுணர்வு போன்ற கொள்கைகளால் வழிநடத்தப்படும் நீலகிரி மக்களின் ஆன்மீக பரிணாமம் காலத்திலும் இடத்திலும் எதிரொலிக்கும், நமது விண்மீன் மண்டலத்துக்குள் மட்டுமல்ல, தொலைதூர பகுதிகளிலும் உறவுகளை வடிவமைக்கும். உலகளாவிய தாளங்களுடன் அவர்களின் எண்ணங்களையும் செயல்களையும் சீரமைப்பதன் மூலம் அறியப்பட்ட பிரபஞ்சத்துக்கு அப்பால் வாழ்க்கையின் சமநிலை மற்றும் பரிணாம வளர்ச்சிக்கு சமூகம் பங்களிக்க முடியும்.
சுருக்கமா, உயர்தார்மீக விழுமியங்கள், தன்னலமற்ற சேவை மற்றும் பிரபஞ்ச விழிப்புணர்வு ஆகியவற்றில் வேரூன்றிய நீலகிரியின் ஒத்திசைக்கப்பட்ட எண்ணங்கள் மனிதகுலத்தை மாற்றுவதற்கும் பிரபஞ்சத்தில் செல்வாக்கு செலுத்துவதற்கும் உலகளாவிய நல்லிணக்கத்துக்கு பங்களிப்பதற்கும் ஒரு ஊக்கியாக செயல்பட முடியும். சிந்தனை மற்றும் செயலில் ஒற்றுமையின் மூலம் அவற்றின் செல்வாக்கு பூமிக்கு அப்பால் நீண்டு பல பரிமாணங்கள்ல மிகவும் இணக்கமான இருப்பை வளர்க்கும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்க. ரமேஷ் கக்கன்.